ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் வழங்குவது குறித்து தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்காக 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச பிரிவு, சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு மற்றும் ஒருங்கிணைந்த பண்ணையம் வாயிலாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் லட்சக்கணக்கானோர் இலவச மின்சாரத்துக்காக விண்ணப்பித்து ஆண்டு கணக்கில் 10 வருட கணக்கில் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில தான் இந்த ஆண்டு 2025க்கு வழங்க வேண்டிய 50,000 கனெக்ஷன்கள் வழங்குவதில் ஏற்பட்ட டிலேவை கருத்தில் கொண்டு உடனடியாக வழங்க வேண்டும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பட்ஜெட்லேயே இதற்கான நிதி ஒதுக்கியும் கூட இபி கனெக்ஷன் வழங்கப்படாததால் நிறைய அதிருப்தி ஏற்பட்டதை தொடர்ந்து உடனடியாக வழங்குமாறு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா 2015க்கு முன்பாக அப்ளை பண்ணவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.